4,60,000 ரூபாய் கொடுக்க இருக்கிறாங்க. பாருங்க வெளி வளங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. வெளி வளம் பார்த்தீங்கன்னா குறை சொல்ற அளவுக்கு இல்லை. எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் நிற்குது. டயர்கள் எல்லாம் பாருங்க, ஒரு தட்டு முட்டு ஒன்றுமே படே இல்லை. இன்ஜின் எல்லாம் பார்க்கும்போது தெரியும். இந்த சைட்லாம் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லி. இதுல பாத்தீங்கன்னா 89 லட்சம் பெறுமதியான ஒரு டார்க் கிரீன் கலர். அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அடுத்த அல்டோ 800 இருக்குது, CAO number. இது பாத்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு மாடல். இந்த காரும் பாத்தீங்கன்னா 53,970 கிலோமீட்டர் ஓடினபடி நிற்குது. ஆஷ் கலர் எவ்வளோத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்படி உள் வளங்களை பாருங்க. 69,712 கிலோமீட்டர் ஓடினபடி நிற்குது. 12 லட்சம் ரூபாய் நீங்க முற்பணம் கட்டி எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக கள்ளியங்காடு மூன்றாம் கட்டி இருக்கிறோம். இங்க பாவித்த நல்ல நிலைமையில உள்ள வாகனங்கள், அதாவது பாத்தீங்கன்னா ஸ்ரீராம் சேல்ஸ் சென்டர் ஒரு நேம்ல பாவித்த நல்ல நிலைமையில உள்ள வாகனங்கள்லாம் விற்பனைக்காக வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா செல்ரியோ இருக்குது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா 2 ஹயஸ் வாகனங்கள் இருக்குது, 4 அல்டோ இருக்குது, ஒரு வெகனார் இருக்குது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா 2 பைக்குகள் இருக்குது. இப்படி பாத்தீங்கன்னா நிறைய வாகனங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா விற்கிறதுக்காக இந்த இடத்துல வச்சிருக்காங்க. அதுதான் காய்ஸ் பார்க்க போறோம். நீங்க பாத்தீங்கன்னா இந்த வாகனங்கள் என்ன பிரைஸ் போகுது, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, எத்தனை ஆண்டு வந்திருக்குன்னு சொல்லி நான் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமையும் சொல்லி பார்க்கலாம். அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த அண்ணாண்ட இலக்கத்தை கடைசியில போட்டுவிடுறேன், அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ல போட்டுவிடுறேன். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுவிடுறேன். நீங்க அதையும் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமையும் சொல்லி பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா 92 லட்சம் பெறுமதியான ஹயஸ் வாகனம் நிக்குது. ஃபுல்லாக பாத்தீங்கன்னா ஆஷ் கலர் எவ்வளோத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க. டயர் வளங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. டயரை காட்டுங்க, டயர் வளங்களை எல்லாம் பாருங்க எவ்வளோத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி. ஒரு கீறலுமே இந்த வாகனத்துல அவ்வளவுக்கு பாத்தீங்கன்னா நல்லா இருக்குது. உள்ளுக்கு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. உள்ளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நீட்டா சீட் அடிச்சு வச்சிருக்காங்க. எல்லாம் பக்கா தான் இருக்குது. சீட்டு பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல கவர் போட்டிருக்கீங்கன்னா பாருங்க. அப்படியே முன்பக்கத்தை நாங்க பார்த்தோம்னா முன்னாலையும் சீட்டுகள் எல்லாம் அடிச்சு கவர் எல்லாம் போட்டிருக்காங்க. 2000 ஆண்டு வந்த வாகனம், கிட்டத்தட்ட 24 வருஷத்துக்கு முதல் வந்த வாகனம் எப்படி நிற்கிறேன்னு சொல்லி பாருங்க. இந்த பிரைஸ் பாத்தீங்கன்னா 92 லட்சம் ரூபா. இங்க பார்த்து இங்க வந்து கதைச்சு அவங்கள்ட்ட பெற்றுக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். வெளி வளங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. 4 டயருமே பாத்தீங்கன்னா புதுசு மாதிரியே இருக்குது. கீழே எல்லாம் பாத்தீங்கன்னா கார்பெட் போட்டிருக்கணும் பாருங்க வாகனத்தை. இதுல பாத்தீங்கன்னா 89 லட்சம் பெறுமதியான ஒரு டார்க் கிரீன் கலர் ஹயஸ் வாகனம் நிக்குது. உள்ளுக்கெல்லாம் பாவம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த கலரை எவ்வளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி வடிவா ஷைனிங் பண்ணி கொண்டிருக்குது. இங்க உள்ள எல்லா வாகனங்களையும் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. டயர் எல்லாம் மாத்தவே தேவையில்லை பாருங்க, புது டயர் மாதிரியே இருக்குது. 4 டயருமே அப்படித்தான்.
ஒரு கீறல் ஒன்றுமே இல்லை இந்த வாகனத்துல. சைட்ல அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படியே நான் பின்பக்கம் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்கும் பார்த்தீங்கன்னா கமராலாம் போட்டு தான் வச்சிருக்காங்க. பின்பக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கீழே பார்த்தீங்கன்னா கார்பெட் வச்சு வச்சிருக்காங்க. இங்க இருந்து பார்க்கும்போது லக்ஸரி சீட் மாதிரி இருக்கு. நான் முன்னால போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, லக்ஸரி சீட் கொடுத்துருக்காங்க. இந்த வாகனம் பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு மாடல். டிரைவர் சீட் முதல் கொண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா லக்ஸரி சீட். இதுல பாத்தீங்கன்னா சிலரியோ நிற்கிறது. அது பாத்தீங்கன்னா ஆஷ் கலர் சிலரியோ எவ்வளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது பாத்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு மாடல். எவ்வளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க. நான் இன்ஜின் எல்லாம் பார்ப்போம் என்னமா இருக்குன்னு சொல்லி. உள்ளுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு தட்டு முட்டு ஒண்ணுமே படையே இல்லை. இன்ஜின் எல்லாம் பார்க்கும்போது தெரியும். இந்த சைட்லாம் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லி. சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு கீறல் ஒன்றுமே இல்லை. அவ்வளவு பாத்தீங்கன்னா நீட்டா தான் வச்சிருக்காங்க. பக்காவா இருக்கு சீட் எல்லாம். டயரெல்லாம் மாற்றவே தேவையில்லை, இப்படி ஓடலாம். இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 அல்டோ 800 அதோட பார்த்தீங்கன்னா வெகனார் ஒன்று பார்த்தீங்கன்னா விற்க நிற்குது. அதான் இங்கால பக்கம் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த அல்டோ 800 விலை வந்து பார்த்தீங்கன்னா 34,75,000 ரூபா. 12 லட்சம் ரூபாய் நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு 16ஆம் ஆண்டு மாடல். பாருங்க எவ்வளோத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி. வெளியால ஒரு கீறல் ஒன்றுமே இல்லை. பாருங்க சைட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி. டயர் வளங்களை எல்லாம் பாருங்க. அப்படி நாங்கள் இன்டீரியரையும் பார்ப்போம், உள்ளுக்கும் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, இதுதான் டிரைவர் சீட். 54,181 கிலோமீட்டர் ஓடினபடி நிற்குது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அல்டோ 800 இருக்குது, CAO number. இதுவும் பார்த்தீங்கன்னா 15 16ஆம் ஆண்டு மாடல். எவ்வளோத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதுண்ட விலையும் பார்த்தீங்கன்னா 34,75,000 ரூபா. இதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 12 லட்சம் ரூபா டவுன் பேமெண்ட் பண்ணி எடுத்துக்கொண்டு போக மாதிரி இருக்கும். பாருங்க எவ்வளோத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி. இந்த டயர்கள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படி உள்ளுக்கும் பாவம் என்னமா இருக்குன்னு பாருங்க. உள் வளங்களை 69,712 கிலோமீட்டர் ஓடினபடி நிற்குது. வெளி வளங்கள் எல்லாம் குறை சொல்றதுக்கு இல்லை. வெளியால எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டு இல்லாமல் இருக்கு. இந்த நெருக்கி நெருக்கி விட்டுருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்காலே ஒரு 15 16ஆம் ஆண்டு மாடல் பார்த்தீங்கன்னா 12 லட்சம் ரூபா நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி கார் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 34,25,000 ரூபா. நான் சொல்கிற ப்ரைஸ் இல்லை, நீங்கள் உங்களோட கதைச்சு பேசி காரோட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க எப்படி கார் இருக்குதுன்னு சொல்லி. முன்னால் பாருங்க எவ்வளோத்துக்கு ஷைனிங் பண்ணுதுன்னு. வேற லெவலில் வச்சிருக்காங்க இந்த காரை. CAS number. இந்த ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 34,25,000 ரூபா தான். 15 16 மாடல். இந்த சைட்டில் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கும் சொல்லி. டயர்கள் எல்லாம் பாருங்க, உங்களோட டயர் அப்படியே உள்ளுக்கு பார்ப்போம். உள் வளங்களை பாருங்க. இந்த காரும் பார்த்தீங்கன்னா 53,970 கிலோமீட்டர் ஓடினபடி நிற்குது. அது தொடர்ந்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு கார் நிற்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அல்டோ 800 தான். இது பார்த்தீங்கன்னா 34,25,000 ரூபா, 15 16 மாடல். 12 லட்சம் ரூபா நீங்கள் முற்பணம் கட்டி எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சைட் வளங்களை பாருங்க. டயர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டிங்ரே மாடல் வேகனார் ஒன்று நிற்குது. பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு சொல்லி. 2015 மாடல், 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடின நிற்குது. பாருங்க வெளி வளங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. வெளி வளம் பார்த்தீங்கன்னா குறை சொல்ற அளவுக்கு இல்லை. இடம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் நிற்குது. டயர்கள் எல்லாம் பாருங்க. அப்படி உள் வளங்களை பாருங்க. செம்ம கைஸ். சீட்டெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு ஒரு வேலையுமே இல்லை, ஒரு வேலையுமே உங்களுக்கு இல்லை. எடுத்து ஓட வேண்டியதுதான். சைட்டில் தட்டு முட்டு பட்டு ஒன்றுமே இல்லை. எவ்வளவு சைனிங்காக இருக்குன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு வர்ணத்திலான ஒரு வெகோ ஒன்று நிற்குது. BHO number, அதாவது பார்த்தீங்கன்னா 1332 நம்பர். இது பார்த்தீங்கன்னா 5.90க்கு பார்த்தீங்கன்னா கொடுக்க இருக்கிறாங்க. பாருங்க, பிடிச்சிருந்தா வந்து உங்களை ஹாஜி பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் டிவிஎஸ் வெகோ அடுத்தது ஒன்று நிற்குது. BEM number 4,60,000 ரூபா கொடுக்க இருக்கிறாங்க.
கைஸ், எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிக்கணும்னு நம்புறேன். நான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் அண்ணா நம்பரை போட்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் முன்னால் ஃப்ரண்ட்லையும் பார்த்தீங்கன்னா அண்ணா நம்பரை போடுறேன். உங்களுக்கு இந்த மேலதிக இந்த கார்கள் இந்த வாகனங்களோட மேலதிக தகவல்கள் உங்களுக்கு தெரியணும்னு சொன்னால் அண்ணாட இலக்கம் வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த ஃபோட்டோஸ் படங்களை அழைத்து வேண்டாம் அதையும் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேலதிக டீட்டெயில்ஸையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கணும்னு நம்புறேன். யாருக்காச்சும் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களாம் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. Bye, see you.